நம்ம கரும்புலியும் நானும் இப்போ மலேசியா போக போகிறோம். உன் கரும்புலி தான் ரொம்ப ரிப்பேராக இருந்துச்சா பிரச்சனையாக இருந்துச்சா எப்படி சரி பண்ண அப்படின்னுட்டு அதெல்லாம் பெரிய கதைங்க. பார்க்குறேன் பார்க்குறேன் இருபத்தஞ்சு வருஷமா பைக் ஓட்டிட்டு இருக்கேன். நூற்றி அஞ்சு கிலோமீட்டருங்க, நூற்றி அஞ்சு கிலோமீட்டரா கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் வந்திருக்கோம் இப்போ. வாவ், தலைவன் வெயிலுக்கும் கொஞ்சம் சீர்றாங்க. செக் இன்ஜின் லைட் எரியுது பத்திலா, ஏதாவது இட கூடமா இடக்கூடாது. நீ அது எரிஞ்சு நிற்காம ஓட்டினதுனால.
நாங்களும் வருவோமா?
ஆமா ஓகேண்ணா ஓகேண்ணே, அப்படியே போயிட்டா. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. இவ்வளவு பெரிய சந்தோஷம் எதுக்குன்னா நம்ம கரும்புலியும் நானும் இப்போ மலேசியா போக போகிறோம். போன வீடியோ பார்த்துருப்பிய, லைசன்ஸ் எல்லாமே இந்தியாவிலேருந்து கொடுத்துட்டாங்க. நம்ம நேராக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கிளம்ப வேண்டியது தானே, வீட்டில் என்ன வேலை, அதுக்கப்புறம் என்ன சோழி நமக்கு இருக்குங்க, உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரும்புலியை செட் பண்ணிட்டு, இதுதான் என்னோட லக்கேஜ். இது மட்டும்தான். இது டாப் பாக்ஸு, இது டேங்க் பேக்கு, ஒரு ஹெல்மெட்டு. நம்ம பல அந்த எஸ்எம்கே ஹெல்மெட் வந்து அந்த அசம்பு மலையில தான் கிடக்கு, இன்னும் எடுக்கல பார்த்துடுங்க. ஏ என்னடா வண்டியிலேயேவா நீ சிங்கப்பூர் போகிற மாதிரி சொன்ன, ஃப்ளைட் டிக்கெட்லாம் எடுத்திருக்கேன்னு சொன்னேன்னா. ஆமாம், இதில் வந்து வண்டியில் சென்னை வரைக்கும் போகிறேன். சென்னையிலேருந்து ஏரோப்ளேன் நமக்கு நாளைக்கு காலையில். அதனால இப்போ வண்டியில் ஏ ஏறி நம்ம போகிறோம். காலையில் விடிய காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் கிளம்பலாம்னு சொல்லி இப்போ நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் முடியலைல்ல, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு வேலை பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைகளை விட்டுட்டு நம்ம அவங்களை அரை தூக்கத்தில் நம்ம விட்டுட்டு மலேசியா போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பனையார் இருக்கிற பற்றிலாம், நீ ஏரோப்ளேனில் போகிற, அதுவும் மலேசியா ஏரோப்ளேன்லாம் காணாமல் காணாமல் போயிடுது, நீ காணாமல் போனாலும் அப்படிதானே பார்த்தீங்களா இப்படி இருக்காவ பிள்ளைகள். அடுத்து ஒரு ஆள் ஒரு ஆள் பாருங்க, அடுத்து ஒரு ஆள். என்னம்மா நீ என்ன கிளம்பிட்டா? இல்லை முத்தழகு வா, பை சொல்லு, பை சொல்லு. ம் என்ன என்ன போயிட்டு வரேன், நல்லபடியாக சேஃபாக இருங்க சரியா? அப்போ வரும்போது உங்களுக்கு குச்சி மிட்டாயும் கடலை மிட்டாயும் வாங்கிட்டு வரேன். என்ன
எனக்கு ஆர்சி கார்,
ஆர்சி காரா? ஆர்சி கார்னு
ரிமோட் கார்
ஓ ரிமோட் கண்ட்ரோல் காரை தான் ஆர்சி காருன்னு சொல்கிறாங்களா? சரி ரைட்டு, பார்த்து வாங்கிட்டு வாங்க. உனக்கு இப்போ தான் நல்லா வாங்கி கொடுத்தேன் பர்த்டேக்கு, அதுக்குள்ளவா? கேத்திக்கு எதுவும் வேண்டாம் என்று அவள் பெருந்தன்மையாக சொல்வதால் சொல்ல மாட்டியா?
எனக்கு வேணாம்.
சரிங்க, அவளுக்கு ஏதாவது பார்த்து வாங்கிட்டு வருவோம்.
எனக்கு
மலேசியாவில் என்ன கிடைக்கோ தெரில. முத்தழகுக்கு என்ன வேணும், நாலஞ்சு எலும்பு துண்டு தான் வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன். சரி, எங்கள் வீட்டம்மா வீட்டில் காலையில் சா சோறு பொங்குற வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பாய் சொல்லியாச்சு.
பிடிக்குது.
நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். அலப்பற ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாரும் குறுக்க வராதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரேக் இல்லாம ஏத்தி முடிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ் ரைடு, வெந்து வேக்காட்டுல ஓட்ட போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இப்போ நமக்கு வந்து இந்த கோப்ரோவுடைய செட்டிங்ஸ் கொஞ்சம் மாற்றிருக்கேன். செட்டிங்ஸ்னா அதோடைய பேக் அசசரிஸ் ஐட்டங்களை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதா என்னன்னு பார்க்கணும். எடிட் பண்ணும்போது தான் தெரியும். ஓகே கைஸ், நம்ம தூத்துக்குடிக்கு வந்தாச்சு. தூத்துக்குடியில் வந்து பெட்ரோல் போட்டாச்சு. இனிமேல் தான் ரியல் அலப்பறம் ஸ்டார்ட் ஆக போகுது. Highway N H thirty eight Chennai வரைக்கும் தான். இப்போ மதுரையில் ஒரு ஸ்டாப் பண்ணலான்னு பார்க்க. இங்கேருந்து வந்து கரெக்டாக மதுரைக்கு ஒரு மணி நேரம். நீங்கள் கேட்பிய என்னடா நீ இப்படி டைம் வச்சு அப்படி போகிற மாதிரிலாம் சொல்கிறிய, உன் கரும்புலி தான் ரொம்ப ரிப்பேராக இருந்துச்சா பிரச்சனையாக இருந்துச்சா எப்படி சரி பண்ண அப்படின்ட்டு. அதெல்லாம் பெரிய கதைங்க. கம்பெனிலேருந்து ரொம்ப கால் பண்ணி ஐயா நீ ஏன் இப்படிலாம் வீடியோ போடுற, உனக்கு நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வண்டியை வந்து பக்காவாக சரி பண்ணியும் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த கப்பு மாற்றிருக்கு பற்றிலாம், அந்த கப்பை புதுசாக மாற்றி இப்போ செயின் எல்லாம் பக்காவாக சரி பண்ணியிருக்கு. இப்போ இது ஏன் லூஸாக இருக்குன்னா இதுக்கு இந்த லூஸ் கண்டிப்பாக வேணும். இப்போ லைட்டாக பெண்ட் ஆகிட்டு உள்ள வண்டி, அதாவது இந்த செயின், ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டாச்சு விட்டாச்சு பார்த்துடுங்க. வண்டி கரும்புலி பக்காவாக ரெடியாக இருக்குது. கரும்புலி வந்து எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு, வண்டி பவர்ஃபுல் வண்டி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏதோ ஒரு சில பிரச்சனை நம்மளை கடுப்பேற்றுறதுனால தான் அந்த மாதிரி வீடியோ போடுறோம். வண்டி ஓட்ட தெரியாது எத்தனை பேர் முதல்ல போய் ட்ரைனிங் எடுலாம் சொல்கிறீங்க. என்ன ஆ பார்க்குறேன் பார்க்குறேன் இருபத்தஞ்சி வருஷமாக பைக் ஓட்டிகிட்டு இருக்கேன், என்கிட்டேவா அப்படிங்கிற பேர் இருக்குது. பார்க்குறேன் இனிமேல் வந்து நானும் கரும்புலியும் எப்படி தரமான வீடியோஸ்லாம் போடுறோம், ரைடெல்லாம் பண்ண போகிறேங்கிறத நீங்களும் தானே பார்க்க போறிய. வாங்க போகலாம். நம்ம ஊட்டி ரைடு வரும்போது இந்த இடம்லாம் பச்சை பசேல் இருந்துச்சுங்க. இப்போ பாருங்க காஞ்ச கருவாடு ஆயிட்டும் ஆயிடுச்சுங்க. ஐயோ, வறண்ட பூமிக்கு இதான் நிலைமை. இங்க கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருக்காங்க இந்த பருத்தி. ஏன்னா இது கரிசல் பூமி பத்திலாம் நமக்கு அருப்புக்கோட்டை பக்கத்துல வந்துட்டோம். கரிசல் பூமி இப்படித்தான் இருக்கு பாவம்ல. Guys, அகைன் நான் நிரூபிச்சுட்டேன், என்னைய நானே எனக்கு நானே நிரூபிச்சுக்கிட்டேங்க. ஒன்பது பதினஞ்சுக்கு நம்ம தூத்துக்குடி டோல்கேட்டை தாண்டினோம். கிட்டத்தட்ட நூத்தி அஞ்சு கிலோமீட்டருங்க. நூத்தி அஞ்சு கிலோமீட்டரை கரெக்டா ஒரு மணி நேரத்துல வந்திருக்கோம். இப்போ வந்து பத்து பதினெட்டு ஆகுது, மூணு நிமிஷம் கூட இருக்கு. வேற எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல, ஸ்லோ பண்ணவும் இல்லை, அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். தண்ணி குடிக்க கூட நிக்கல பார்த்துடுங்க. நம்ம கரெக்டா நமக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துல நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்கேன் இந்த ரூட்ல. வேற லெவல்ல நிரூபிச்சிட்டேன்ப்பா. ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஒரு ரெஸ்ட்டை ஒன்று போடும், ஒரு டீ அடிப்போம். ஏன்னா வந்து நமக்கு அப்டேட்லாம் பார்க்க வேண்டியிருக்கு ஃபோனில். ஸோ ஒரு டீ கடை இருக்கா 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 டீ கடை இந்த மாதிரி தெரியலையே. சார் ஓகே கைஸ், ஒரு டீ ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருந்தேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இதில், அதாவது மதுரைக்கு முன்னாடி டோல்கேட்டில் ஒரு டீ குடிச்சாச்சு பார்த்துடுங்க. இந்த வெயிலில் டீ, அதுதான் நம்மளுடைய தாரக மந்திரம். யாருமே அந்த மாதிரி குடிக்க மாட்டியே, ஆனால் நான் தான் டீ மட்டும்தான் குடிப்பேன், வேற எதுவுமே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் டீ குடிச்சேங்க. இதுக்கப்புறம் நான் ஸ்டாப்பாக திருச்சி போயிட வேண்டியதான். திருச்சி சமயபுரம் டோல்கேட்டில் தான் ஒரு ஸ்டாப் போடணும்னு வச்சுருக்கேன், பார்க்கலாம். ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை, எல்லாம் சார்ஜ் போட்டுட்டு.
வாவ், தலைவன் வெயிலுக்கும் கொஞ்சம் சீர்றாங்க. நான் இப்போ ஒரு ரீல் போட்டேன், அந்த ரீல்ல வேற லெவல்ல இருக்குன்னு சொன்னதுக்கே நாலு பேர் கடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஐயோ, போன வீடியோல தானே நீ வந்து வண்டி கழுவி கழுவி ஊத்துன, திருப்பி நீ வேற லெவல்ல இருக்குன்னு அப்படின்னு சொல்றேன்ட்டு. என்னங்க சொல்கிறது, அது கடுப்புல பேசுனது. இருந்தாலும் நம்ம கரும்புலி விட்டு கொடுக்கறதுக்கு நமக்கு மனசு வரல பத்திலா. என்னங்கடா அது மதுரையிலுமே இப்படி இருப்பீங்க? மத்தியானம் பதினோரு மணி ஆகுது, பதினோரு மணி வெயில்லையும் ரோட்ல டிராபிக்கா இருக்கு. எனக்கு என்ன பைபாஸ்ல தான் போயிட்டு இருக்கேன், பரவாயில்ல. சிட்டிக்குள்ள போகல, சிட்டிக்குள்ள போனா இன்னும் போராட்டமா இருக்கும். பனிரெண்டரை மணி ஆயிடுச்சு. என்ன பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம் அப்படின்னா, நம்ம மேலூர் தாண்டி வந்துட்டு இருக்கோம். மேலூர்ல நம்ம பக்கம் ஆட்டோமேட்டிவ் இருக்குல்ல நம்ம கடை, அதுல எப்படியா வியாபாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிய, நிர்வாகத்துல காட்டுங்க, கணக்கு வழக்க காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி பார்த்துட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு மணி நேரம் பேசிட்டு அடுத்த லடாக் ரைடுக்கு கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே வாரேன். அதுல ஒரு கரெக்டா ஒரு மணி நேரம் செலவாயிடுச்சுங்க. மதுரையிலே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆக்கிவிட்டேன். இந்த ஒன்றரை மணி நேரத்தை எப்படியாவது டேலி பண்ணணும். ஆமா, இனிமே நான் ஸ்டாப்பா போகணும். கரெக்டா எனக்கு தெரிஞ்சு உளுந்தூர்பேட்டை அந்த ரேஞ்சில தான் போய் நிக்கணுங்க. அது வரைக்கும் நிக்க கூடாது. நம்ம திருச்சிலாம் நின்னோம் வைங்க, சோலி முடிஞ்சிடும் நம்ம கதை. கொட்டாம்பட்டிங்க, சுத்தி தென்னை மரம், அவ்வளவு வாழை தோட்டம். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல குளிர்ச்சி கூத்தடிக்கிற வேண்டிய இடத்துல வெயில் வந்து வறுத்தெடுக்குது. எப்பா, ஆனா சூப்பருங்க, எனக்கு பிடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் நல்ல கா பழு பழு பழுப்புன்னு காய்க்கிற வெயில்ல நான் ரைடு போனதே இல்லை. அள்ளி மூஞ்சில தெளிக்கிற மாதிரி இருக்கும், அந்த நெருப்பு அள்ளி மூஞ்சில கொட்டுற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட நாட்கள்ல ரைடு போய் ரொம்ப நாள் ஆச்சு. திருப்பி அது ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குங்கும் போது அதை அனுபவிக்காம என்னையா செய்ய, அதான் என்ஜாய் பண்ணி ஓட்டிட்டு இருக்கேன். இப்ப சென்னை வரைக்கும் இப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, இங்க பாருங்க வெயில்ல கருகி போச்சு சென்டர் மீடியனு. அங்க இருந்த செடிகள் அரளி செடியே வெந்து போச்சுன்னா அப்படி பாத்துக்கிடுங்க. எனக்கு என்ஜாயபிளா இருக்குது. வண்டிக்கு ஏதோ பண்ணிருச்சே, திடீர்னு ஆஃப் ஆச்சு நடுவழியில. நான் ரன்னிங்ல அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுத்து கொடுத்து அப்படியே எடுத்தேன், ஓரளவு எடுத்துருச்சு. ஆனா அடைக்குது. இப்ப நான் ஃபுல்லா ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் வண்டி போகல பாருங்க, பாருங்க போகல பாருங்க. என்னன்னு பாக்கணும்னா பெட்ரோல் சப்ளை இல்லையா? பெட்ரோல் சப்ளை இல்லாத மாதிரி போகுது. பெட்ரோல் மூடியை திறந்து பார்ப்போம். சில நேரம் இந்த வேப்பர் ஆகாது பார்த்துடுங்க. இந்த இது என்னது அடைச்சிக்கிட்டு கிடக்கும் பெட்ரோலு.
ஒன்றும் தெரியலையா. என்னப்பா பயமுறுத்துறியா கரும்புலி? அண்ணனை பயமுறுத்தாம போயிடு பாப்போம். ஏதோ அடைச்சு அடைச்சு போற மாதிரி போகுது. பெட்ரோல் சரியில்லையா? பெட்ரோல் நல்ல கம்பெனில தான் பெட்ரோல் போட்டேன். திடீரென்று என்ன கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுங்க. கம்பெனிக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், தூத்துக்குடி கம்பெனிக்கு, இந்த மாதிரி தம் இல்லை, ஸ்டார்ட் ஆகல, அப்புறம் செக் இன்ஜின் லைட்டாக எரியுது அப்படின்ட்டு கூப்பிட்டுட்டு கம்பெனியில் இந்த மெக்கானிக் கூப்பிட்டுட்டு சொல்கிறேன், கேட்டுட்டு என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இப்போ ஸ்டார்ட் ஆகுது, வண்டி ஸ்டார்ட் ஆகுது. மறுபடியும் அதே மாதிரி தம் இல்லாமல் இருக்குது. இன்ஜின் செக் லைட்டும் எரியுது. நம்ம என்ன செய்ய முடியாது, அதனால் ஆஃப் பண்ணி நின்றுட்டு இருக்கேங்க. இப்போது செக் இன்ஜின் லைட்டு எரியலை அப்படின்னாச்சுன்னா நான் கூட கொஞ்சம் அப்படியே திருச்சி வரைக்கும் போயிட்டு திருச்சி சர்வீஸ் இதில் கொண்டு விட்டுறலாம். ஆனால் செக் இன்ஜின் லைட்டு எரியுது பற்றிலா, ஏதாவது இடம் கூடமா இடக்கூடாது, நீ அது எரிஞ்சு நிற்காம ஓட்டினதுனால அப்படி ஆகிட்டு இப்படி ஆகிட்டுன்னு சொல்லிடக்கூடாது. அதனால் அப்படியே நிறுத்தி வச்சுருக்கேன். பார்க்கலாம் மெக்கானிக் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. ஆ ஸோ கைஸ், ஃபோன் பண்ணிட்டேன். வண்டியை வந்து ஓட்டலாம். இப்போ கொஞ்சம் வண்டி ஸ்டார்ட் ஆகுது, ஓட்டலாம். இங்கேருந்து அப்படியே நீங்கள் வந்து டீனை சி திருச்சி சர்வீஸ் சென்டருக்கு போயிருங்க, அங்கே அட்வைசர் உங்களுக்கு ரெடியாக இருப்பாங்க, அவங்க பார்த்துருவாங்க அப்படின்னாங்க. சும்மா வெயிலுக்கு தான் இருக்கும், மற்றபடி பெரிய இஷ்யூ இருக்காதுன்னு நம்புகிறேன். வெயில் நம்மளும் பார்த்து பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி பத்தில் வெயிலில் கொண்டு வந்தோம்ல, நம்மளால முடியல, வண்டிக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வரத்தானே செய்யும். சரி ரைட்டு, நம்ம அப்படியே கொஞ்சம் ச திருச்சி வரைக்கும் ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்குது, கொஞ்சம் அந்த ஆளை ஓட்டிடுவோம். சரியா? ஸ்டார்ட் ஆக மாட்டேங்க மறுபடி. என்ன ப்ரோ ஸ்டார்ட் ஆகலை?
என்னண்ணாச்சு?
அது கொஞ்சம் சூடாச்சு வண்டி.
பெட்ரோல் இருக்கா?
பெட்ரோல் பெட்ரோல்லாம் இருக்குது.
என்ன சேனல்?
அதான் ரைடிங் சேனல்ண்ணே, யூடியூப் சேனல், காயல் ரைடர்னு.
யூடியூப் பேர்? நாங்களும் வருவோமா?
ஆமாம், வரீங்க வரீங்கண்ணே வரீங்க.
வருவீங்களா?
இந்த ஊர் தானே உங்களுக்கு?
ஆ, நாங்கள் லோக்கல் தான்.
ஸோ கைஸ், இவ்வளோ நேரம் உட்காந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், முடியலை, வாய்ப்பு இல்லை. வந்து இன்ஜின் செக் லைட்டு எரியுது. அப்புறம் கூலண்ட் ஆயில் பார்க்க சொன்னாங்க, இன்ஜின் ஆயில் பார்க்க சொன்னாங்க. இன்ஜின் ஆயில் அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, ஆனால் இருக்குது. கூலண்ட் ஆயிலும் கொஞ்சோண்டு கம்மியாக இருக்குது, ஆனால் இருக்குது. மற்றபடி என்ன பிரச்சனைன்னு தெரியல. நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி ஸ்டார்ட் பண்ணுங்கன்னாங்க. நம்ம அண்ணன் சிவபெ சிவபெருமாள் இவர் வந்து பக்கத்தில் ஒரு ஊர், என்ன ஊர்னே?
சிவபெருமாள், கல்லா கல்லாமேடு, வல்லாடு, அழுகுப்பட்டி,
நிறைய பெரிய பேராக இருக்குண்ணே.
கல்லாமேடு பக்கம்.
ஆ கல்லாமேடு பக்கம். சரி ரைட்டு, தாலுக்காலாம் சொல்கிறாப்புல. அவரும் அவர் நண்பர், அவர் பிஸி ஆகிட்டார். இவர் ரெண்டு பேரும் நம்ம கொஞ்சம் தள்ளி ஸ்டார்ட் பண்ணி விட்றேன்னாப்புல. அண்ணன் வந்து ஏதோ ஸ்ப்ளெண்டர் பைக்கா என்னது ஸ்பேஷன் பைக்கு தள்ளி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
பேச எம்எஃப்ஐல இருக்கணும்.
வெயிலில் ரொம்ப வெயிலில் சாரிண்ணே கஷ்டப்படுத்துறதுக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ ரைட் ரைட்ண்ணே. பொறுத்தா ஐயா திருப்பி மேலே ஏற்ற முடியாது, வண்டி ஸ்டார்ட் ஆகலைண்ணா.
ஓ ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஆ ஏதாவது என்னத்தையோ மூணில் போட சொன்னார், மூணில் போட்டாச்சு. அப்புறம் ஏன் நான் கொஞ்சம் வேகம் எடுத்து போடுமா? ஏன் செருப்புங்க செருப்புங்க
என் பைக் என் பைக் எடுத்துட்டா அது போட்டு ஓட முடியாது.
ஐயா, அப்போ செருப்பு போட்டு வண்டி ஓட்டாங்க, கொஞ்சம் டோ பண்ணுங்க.
ஆ சரி, ஆ டோக் பண்ண தெரியும்.
டோ பண்ணுவீங்களா? ஆ எப்பா உதவி பண்ண வந்துட்டாரப்பா செங்கப்ப சிவபெருமாள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி, இதெல்லாம் ஜகஜந்தான். ஏன்னா இது வந்து கம்பெனிக்காரங்களே யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ண முடியாது. நார்மலாக வந்து ஏதோ நடந்திருக்கு, சூட்டுக்கு ஏதோ நடந்திருக்கு. இதை கம்பெனியில் போய் பார்த்தா தான் நம்ம தெரியும்.
அது வந்து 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 வந்துருங்க வந்துருங்க.
ஐயே பிடிங்க பிடிங்க கொஞ்சம் பிடிங்க, அப்படி அமுத்துங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஓகேண்ணே ஓகேண்ணே, அப்படியே போயிட்டா. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் நான் நின்னேன்னா இப்போ ஆஃப் ஆகிட்டோம். அதனால அப்படியே கொஞ்சம் நாற்பது ஐம்பதுல போயிடுறேன். இப்போ ஸ்லோ பண்ணாலே ஆஃப் ஆயிரும் போல இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. ஐயோ ஐயோ, என்னாச்சு நம்ம கரும்புலி? என்ன தம்பி இப்படி பண்றிய? திருச்சிக்கு நேரா திருச்சி கூட வண்டிய ஆ அப்படியே பத்திக்குதுன்னு நினைக்கிறேன். பத்திக்கிட்டு அப்படியே போகுது. ஒரு எழுபது எண்பதுல போய்கிட்டு ஐயா. அவர் சொன்னாரு அறுபது எழுபதுக்கு மேல வண்டி போகாது அப்படின்னு அட்வைசர் சொன்னாங்க. பிரச்சனை இல்லை, நம்ம அதே மாதிரி போயிடுவோம் சரியா. அப்படியே க்ரூஸ் பண்ணி விட்டுட்டேங்க. ஒரு எழுபதுலயே போய்கிட்டு இருக்கு வண்டி. எவ்வளவு முடியுமோ அந்த மாதிரியே போயிடணும். துவரங்குறிச்சி இன்னும் அறுபது கிலோமீட்டர் இருக்கு. நம்ம திருச்சி திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஷோரூம் இருக்கு. அந்த ஷோரூம்ல கொண்டு விட்டுறணும். ரெண்டு அட்வைசர் ரெடியா இருக்காங்க, நம்ம வண்டியை பார்த்து உடனே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேஜரான ப்ராப்ளம் எதுவாக இருந்தாச்சுன்னா லேட் ஆகும். ஒரு சிம்பிளான ஏதாவது சென்சார் பிரச்சனை அப்படின்னாச்சுன்னா உடனே பார்த்து கொடுத்துருவாங்க. அறுபதுலயே ஓட்டிட்டு வரேங்க. கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கு திருச்சிக்கு. அங்கே எவ்வளோ நேரம் ஆகும் என்னன்னு தெரியல. இன்னும் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் சென்னைக்கு இருக்குதான். அலப்பறையா ஸ்டார்ட் ஆன ரைடு ஐயோ ஐயோ ஐயோன்னு போகுதே. எல்லாத்துலேயும் ஒரு அனுபவம் தாங்க. எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான். ஏதோ இதுலயும் ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி நம்ம பாயிண்ட் வச்சு போன ரைடு இப்படி ஆகி போச்சு.
கீழே அதுக்காக எஸ்டியை திட்டாதீங்க, பாவம். எஸ்டியை திட்டி திட்டி தான் இது வந்து ரொம்ப இதுவாகி போச்சு. சொல்லக்குட்டி சொல்லக்குட்டி, நீ வந்து ஒன்றும் செய்யாத, நான் உன்னை திட்டவே மாட்டேன். என்னை சேஃப்டியா மட்டும் திருச்சி கூட்டு போய் விட்டுரு, அவங்க சரி பண்ணி தந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சென்னை போகலாம், என்ன ஓகேவா? ஓகே, தலையாட்டுது வேகமா. திருச்சிக்குள்ள வந்தாச்சுங்க. எப்பா எப்பா அப்படியே கொண்டு வந்துருச்சு வண்டி. ஒரு இடத்துல ஆஃப் ஆச்சு, பக்குன்னு ஆகி போச்சு. ஆனா உடனே டக்குன்னு ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் நம்மளை சேஃபா கூட்டு வந்துட்டாப்டி. சின்ன மைனர் ப்ராப்ளமா தான் இருக்குன்னு என்னோட நான் உள் மனசு சொல்லுது. பக்கத்துல வந்துட்டேன்னு நினைக்கிறேன், ஷோரூமுக்கு பக்கத்துல போயிட்டு உங்களுக்கு என்னங்கிறத அப்டேட் பண்றேன். போய் பார்த்துட்டு நம்ம அலப்பறையான ரைடு எப்படி ஆக போகுது, தொடர்ந்து பைக்கிலே சென்னைக்கு போக போறோமா இல்லை பைக்கை விட்டுட்டு பஸ்ல நம்ம சென்னைக்கு போக போறோமா அப்படிங்கிறதெல்லாம் அங்க போனா தான் தெரியும். திருச்சி என்ன சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டா, அதுக்கு முன்னாடி இருக்க ஷோரூமு. பார்த்துட்டு வாரேன் சரியா. வண்டி ஆஃப் ஆயிருமோங்கிற பயம்தாங்க நமக்கு அதிகமா இருக்கு. சரி, நெக்ஸ்ட் வீடியோல காட்டுறேன் உங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. எனக்காக கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்க. எஸ்டி ஷோரூம் இருக்கு பத்திலா, வந்தாச்சு. ஆனா கீழே கீழே எப்படி போறது? இப்படி சுத்தி வரலாமா? சரி வருவோம், என்ன நம்ம ஊர் தானே. தலை போங்க தலை, வண்டி ஆஃப் ஆகிற மாதிரி இருக்கு. அதான் அடப்பாவி கல்லூலி மங்கா ஆளு மண்டையும் வேற. வந்தாச்சு. சர்வீஸ் எங்க? கரெக்டா போகுதப்பா.